உள்ளூராட்சி சபை தேர்தல் தமிழ் பிரதேசங்களில் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இந்த சூடுபிடித்ததற்கான பிரதானமான காரணம் தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தலில் போட்டியிடுவதுதான். முன்னரும் ஜேவிபி பல தடவை போட்டியிட்டது. அப்போதெல்லாம் தமிழ் தேசிய சக்திகளோ அல்ல தமிழ் ஆர்வலர்களோ மக்களோ அதை பற்றி பெருசாக அலட்டி கொள்வதில்லை. ஆனால் சென்ற பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வடக்கு மாகாணத்தில் பெரும்பான்மை ஆசனங்களை பெற்றதைத் தொடர்ந்துதான் தேசிய மக்கள் சக்தி தொடர்பான உரையாடல்கள் வலுவாக வர தொடங்கியுள்ளன. தேசிய மக்கள் சக்தி என்பது ஒரு சிங்கள அரசியல் கட்சி. நீண்ட காலமாகவே ஒரு பெருந்தேசியவாத நிலைப்பாட்டில் இருந்த கட்சி. தமிழ் மக்களுக்கு எதிராக பல தீர்மானங்களை எடுத்து நடைமுறைப்படுத்தின கட்சி. எங்களுக்கு தெரியும், வடகிழக்கு இணைந்த தாயகம் என்பது தமிழ் மக்களினுடைய கூட்டிருப்பு, கூட்டுரிமை, கூட்டடையாளத்தை பேணுவதற்கு அவசியமான ஒன்று. அந்த கூட்டிருப்பு, கூட்டுரிமை, கூட்டடையாளத்தை சிதைக்கக்கூடிய வகையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரிப்பதற்கு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அதற்கு காரணமாக இருந்தவர்கள் இந்த ஜேவிபியினர் தான். சுனாமி பொதுக்கட்டமைப்பு சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்று. அந்த சுனாமி பொதுக்கட்டமைப்பையே உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அவர்கள் இல்லாமல் செய்தார்கள். யுத்தத்தின் போது யுத்தத்துக்கு முழுமையாக ஆதரவாக இருந்ததுமல்லாமல் கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் சிங்கள இளைஞர்களை இராணுவத்தில் சேர்ப்பதற்கு சேர்வதற்கு அவர்கள் காரணமாக இருந்தார்கள். கிராமம் கிராமமாக சென்று அவர்கள் இளைஞர்களை இராணுவத்தில் சேர்ப்பித்தார்கள். அப்போ அப்போ மொத்தமாகவே தமிழ் மக்களினுடைய இன அழிப்பில் ஒரு பாரிய பாத்திரத்தை வகித்த கட்சி தான் இந்த ஜேவிபியினர். அவர்கள்லாம் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி தொடர்பாக புதிய வடிவம் எடுத்திருக்கின்றார்கள். தற்போது தங்களை அவர்கள் ஒரு புதிய முகமுள்ளவர் முதிய முகமுள்ள ஒருவராக காட்ட முயற்சிக்கிறார்கள். பண்புருவாக்கம், பண்புரு மாற்றம் என்பது எல்லா அமைப்புகளிலையும் வருகின்ற ஒன்றுதான். அது உண்மையான பண்புரு மாற்றமாக இருக்கும். அவர்கள் உண்மையாக வந்தார்களா, உண்மையாக அவர்கள் மாறினார்களா என்று சொன்னால் அது அதுக்கான சாத்தியங்களை, அதுக்கான அடையாளங்களை எங்களால் ஒழுங்காக காண முடியவில்லை. அவர்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பல வாக்குறுதிகளை தமிழ் மக்களுக்கு வழங்கினார். அரசியல் தீர்வு ஒன்றை கொண்டு வந்து தாங்கள் அதிகார பகிர்வை உருவாக்கப் போவதாக கூறினார்கள். அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதாக கூறினார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதாக கூறினார்கள். காணி பறிப்பு பறித்த காணிகள் எல்லாத்தையும் திரும்ப வழங்குவதாக கூறினார்கள். மாகாண சபை தேர்தலை நடாத்துவதாக கூறினார்கள். ஆனால் இறுதியில் இந்த ஆறு மாத காலமாக இருக்கின்றது, அது தொடர்பாக எவற்றையுமே செய்யாத ஒரு நிலைமை தான் காணப்படுகிறது. சரி, செய்ய இல்லை என்றாலும் பரவாயில்லை, இந்த தொடர்ந்து ஆக்கிரமிப்பி ஆக்கிரமிப்பி அவர்கள் தொடராவிட்டால் கூட பெரிய விடயம். ஆனால் இன்றைக்கு ஆக்கிரமிப்பு தொடர்கின்ற நிலையைத்தான் நாங்கள் பார்க்கணும். தையிட்டி விகாரையில் புதிய கட்டிடம் ஒன்று அமைக்கப்பட்டு போலீஸ் அதிகாரி ஒருவர் அதை வந்து திறந்து வைத்த நிலைமை கூட காணப்படுகிறது. கோப்பாய் பிரதேச மட்டத்திலும் யாழ்ப்பாணம் பிரதேச மட்டத்திலும் காணிகளை தங்களுக்கு தருமாறு இராணுவம் பிரதேச செயலகத்திட்ட கோரிக்கை விடுத்திருக்கின்றது. இதில் கிட்டத்தட்ட கோப்பாய் கோப்பாய் இராணுவ முகாமாக முகாமை மையமாக வச்சு ஐம்பத்தி ஆறு ஏக்கர் கிட்ட இருக்குது. இருபத்தெட்டு நபர்களுடைய காணிகள். அந்த காணிகளை தங்களுக்கு தர சொல்லி அவர்கள் கோப்பாய் பிரதேச செயலகத்தில் கோரிக்கை விட்டிருக்கிறார்கள். இதே போல் யாழ்ப்பாணம் சிங்கள மகாவித்தியாலயத்துக்கு முன்னால் இருக்கிற காணியையும் தங்களுக்கு விடுவித்து தர சொல்லி அவர்கள் கோரிக்கை விட்டிருக்கிறார். ஆகவே ஆக்கிரமிப்பும் தொடர்கின்ற ஒரு நிலைமை காணப்படும். அப்போ இந்த நிலைமையில் இந்த தேசிய மக்கள் சக்தியை நாங்கள் ஆதரிக்கின்ற போது உண்மையில் தமிழ் தேசிய அரசியல் பெருந்தேசியவாத அரசியலுக்குள்ள கரைஞ்சு போகின்ற ஒரு நிலைமை தான் உருவாகும். அவை இதனை எப்படியாவது தடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழ் தேசிய சக்திகளுக்கும் உண்டு, தமிழ் மக்களுக்கும் உண்டு என்று நான் கருதுகின்றேன். பாராளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி பெற்றுவிடும் என்று சொல்லி சொல்லிவிட முடியாது உள்ளூராட்சி சபை தேர்தலில். ஏனென்று சொன்னால் அதுக்கு பல காரணங்கள் உண்டு. ஒன்று, முன்னர் ஒரு விழிப்பு நிலை தமிழ் மக்களிடம் இருக்க இல்லை, இந்த தடவை ஒரு விழிப்பு இல்லை வந்திருக்கின்றது. ஊடகவியலாளர்கள் கருத்துருவாக்கிகள் எல்லாம் இதனுடைய ஆபத்து பற்றி ஒரு எச்சரிக்கையை மக்களுக்கு பதிவிட்டு வருகின்றார்கள். வலைத்தளங்கள் எல்லாம் ஒரு வலுவான பதிவுகளை செய்து கொண்டு வருகின்ற நிலைமையை நாங்கள் பார்க்கணும். ரெண்டாவது, அவர்கள் கடந்த தேர்தலில் அளித்த வாக்குறுதிகள் எவற்றையுமே நிறைவேற்றாத நிலைமை தான் காணப்படுகிறது. மூன்றாவது, ஆக்கிரமிப்புகள் தொடர்கின்ற நிலைமையை நாங்கள் பார்க்கணும். நான்காவது, இங்கே பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்கள் தமிழ் மக்களுடைய அரசியல் பிரச்சனைகளை பற்றி ஒரு பேசாத நிலைமை தான் இன்றைக்கு இருக்கிறதை நாங்கள் பார்க்கணும். பாராளுமன்றத்தில் அவர்கள் பேசுவதற்கு சந்தர்ப்பங்கள் கூட வழங்கப்படுற ஒரு வகையில் தலைமையின்றி ஒரு அடிமை கூட்டமாக இருக்கின்ற ஒரு நிலைமையைத்தான் நாங்கள் பார்க்கணும். அவை இதெல்லாம் சேர்ந்து ஜேபியினுடைய இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய வாக்கு வங்கியை குறைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். ஆனாலும் தமிழ் தேசிய அரசியல் சக்திகள் இதில் விழிப்பாக நின்று இந்த ஏனென்றால் இவ்வளோ காலமும் சிங்கள கட்சிகள் இங்கே தேர்தலில் போட்டியிட்டனால்தான் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளை பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய தமிழ் முகவர்கள் முக்கியத்துவப்படுத்தப்பட்டார்களே தவிர கட்சி முக்கியத்துவப்பட இல்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில் தான் முகவர்கள் முக்கியத்துவப்படாமல் கட்சி முக்கியத்துவப்படுகின்ற நிலைமை இருக்குது. இது மிகவும் ஆபத்தான சிக்கல். தமிழ் மக்களினுடைய தமிழ் தேசிய அரசியலை அகரீதியாக சேர்க்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குகின்ற நிலைமையை இந்த போக்கு உருவாக்கும். அவை இதிலே மிக கவனமாக விழிப்போட இருக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் மிகவும் உறுதியாக கூற விரும்புகின்றேன். நன்றி.
பெருந்தேசியவாதம் மேலோங்கி இருக்கின்ற இந்த நிலைமையில வடகிழக்கில், குறிப்பாக வடக்கில் யாழ்ப்பாணத்தில் தமிழ் கட்சிகள் வந்து இப்போதும் பிரிந்து பிரிந்து தான் போட்டியிடுகின்றன. இந்த ஆபத்து நிலை தொடர்பாக உங்களோட
உண்மையில் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் மூன்று விஷயங்கள் மிக முக்கியமானவை. ஒன்று, இந்த பெருந்தேசியவாத ஆக்கிரமிப்புக்கு முகம் கொடுக்க வேண்டியது முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது, இன்றைய தமிழ் மக்களுடைய பிரச்சனை சர்வதேச மயமட்ட ஒரு சூழலில் சர்வதேச அரசியலை கையாள்வது ரெண்டாவது பிரச்சனை. மூன்றாவது, ஒரு அரசியல் தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் நாங்கள் இருக்கிறோம். அப்போ அந்த அரசியல் தீர்வை நோக்கி மக்கள் எல்லாரையும் ஒருங்கிணைக்க வேண்டியது மூன்றாவது பிரச்சனை. இந்த மூன்றையும் செய்வதென்று சொன்னால் தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு ஒருங்கிணைந்த அரசியல் மிகவும் அவசியமானது. இந்த ஒருங்கிணைந்த அரசியலை எங்களுடைய அரசியல் கட்சிகள் செய்கிறதான்னு சொல்லி சொன்னால் இல்லை என்று தான் சொல்ல வேணும். இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு சிறிய வெளிச்சத்தை காட்டியிருக்கிறது என்பது உண்மைதான். அது மிகவும் நெகிழ்ச்சியாக சிறிய கட்சிகளை இணைத்து ஒரு ஒருங்கிணைந்த அரசியலுக்கு தான் தயாராக இருக்கிறேன் என்பதை வெளிக்காட்டியிருக்கு. இது வளருமாக இருந்தால் தமிழ் மக்கள் கொஞ்சம் நம்பிக்கை கொள்ளக்கூடியதாக ஒரு சூழலை உருவாக்கும். மற்ற பக்கத்தில் தமிழரசு கட்சி படுமோசமாக கட்சிக்குள்ளேயே ஒரு ஒருங்கிணைந்த அரசியலை நடத்த முடியாத ஒரு நிலைமையை கட்சியினுடைய தற்போதைய பதில் செயலாளர் சுமந்திரன் அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார். பல இடங்களில் கட்சியின் மூத்த உறுப்பினர்களை வேட்பாளர் பட்டியலில் இருந்து அவர்கள் நீக்கி இருக்கிறார்கள். இதில் வலிகாமம் வடக்கு பிரதேச பட்டியலை பொறுத்தவரையில் வலிகாமம் வடக்கு பிரதேச பட்டியலை பொறுத்தவரையில் அங்கு தேர்தல் குழு மூத்த உறுப்பினர்களை வட்டாரங்களில் உறுப்பினராக நியமிச்சிருக்கு. ஆனால் கடைசி நேரத்தில் அது எல்லாத்தையும் மாற்றி மூத்த உறுப்பினர்கள் பலரை அவர்கள் வெளியில் விட்டிருக்கின்றார்கள். அதில் இருந்து எடுத்து ப இந்த வீதாசார பட்டியலுக்குள்ள கொண்டு போய் போட்டிருக்கிறார்கள். இதனால் காங்கேசந்துறை தொகுதி தமிழரசு கட்சி கிளை இது தொடர்பாக ஒரு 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 கண்டன கடிதத்தை பதித்தலைவர் சிவஞானத்துக்கு அறிவித்திருக்கின்றது, அனுப்பியிருக்கிறது. இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க இல்லைன்னா தாங்கள் வழக்கு தொடரப் போவதாகவும் அது கூறியிருக்கின்றது. இப்படி கட்சிக்குள்ளே ஒரு ஒருங்கிணைந்த அரசியலை வரவிடாமல் செயற்படுகின்ற ஒரு சூழலை சுமந்திரன் உருவாக்கி இருக்கிறதை நாங்கள் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம், கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம் என்று நான் நினைக்கிறேன். ஒரு பக்கத்தில் சுமந்திரன் ஒரு தமிழ் தேசிய நீக்க அரசியலை செய்ய, அந்த வெற்றிடத்தில் ஒரு மாற்று அரசியலை நிரப்புகின்ற ஒரு போக்கைத்தான் தேசிய மக்கள் சக்தி செய்ய வலுக்கிறது. ரெண்டு பேருடைய ரெண்டு பேருடைய இலக்கும் ஒன்றுதான். அதாவது தமிழ் தேசிய அரசியலை கொண்டு போய் சிங்கள பெண் தேசியவாத அரசியலுக்குள்ளே கரைக்கிறது தான் ரெண்டு பேற்ற இலக்கு. இது எங்களுக்கு எங்களை பொறுத்தவரையில் மிகவும் ஆபத்தான செயல்.